வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க வையம்பட்டி தெற்கு ஒன்றிய பொது உறுப்பினர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் வையம்பட்டி தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் கட்சியின் இரண்டாவது பொது உறுப்பினர்கள் கூட்டம் வையம்பட்டி தனியார் மகாலில் ஒன்றிய செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டப்பேரவை தேர்தல் குறித்து ஆலோசனைகளும், நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் நாற்பதுக்கும் நாற்பது இடங்களை வென்றதைப் போல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறு இடங்களில் வெற்றி பெற உழைக்க வேண்டும். அதற்கு கழக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட மக்கள் நலத்திட்டங்கள் குறித்தும் உட்கட்டமைப்புகள் குறித்தும் வாக்காளர்களும் எடுத்துக் கூறி திமுகவிற்கு ஆதரவு திரட்ட வேண்டும் எனவும் ஆலோசனை வழங்கப்பட்டது. கூட்டத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை துணை முதல்வராக்க வேண்டும். மணப்பாறை தொகுதி மக்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் சிலை அமைத்துக் கொடுத்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு நன்றி தெரிவித்ததும், பொன்னணியார் அணை மற்றும் கண்ணூத்து அணைகளுக்கு மாயனூர் காவிரி ஆற்றிலிருந்து நீரேற்றம் செய்யும் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் ஆகிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே என் சேகரன், மாநில செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் கவிஞர் சல்மா ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். இதில் தெற்கு மாவட்ட அவைத் தலைவர் பண்ணப்பட்டி கோவிந்தராஜன், மாவட்ட பொருளாளர் குணசேகரன் மற்றும் சேர்ந்த நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள், கட்சி உறுப்பினர்கள் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்றனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.